Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை நீதிமொழிகள் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம். ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம், நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளை, ஒரு குட்டி ஸ்டோரி, ஒரு சின்ன சம்பவத்தை, சின்ன கதையை நான் உங்கள்ட்ட சொல்ல விரும்புறேன். ஒரு புருஷன் என்ன செய்யறாரு, கணவன் மனைவி இருக்கிறாங்க. அந்த புருஷன் வந்து அவங்களுக்கு குழந்தை இல்லை, வெளியே வேலைக்கு போயிட்டாரு, ஆபீஸுக்கு போயிட்டாரு. ஆபீஸுக்கு போனோடனே போயிட்டு டெய்லி என்னன்னா நாலரை அஞ்சு மணிக்குனா வீட்டுக்கு வந்துருவாரு. இந்த மனைவி டீ எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நாலரை மணிக்கு டீ எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. புருஷன் அஞ்சு மணி எதிர்பார்க்குறாங்க, வரவே இல்லை. அவங்களுக்கு பயங்கர டென்ஷன். என்ன டெய்லி அஞ்சு மணிக்கு வருவாரு, இவர் எப்போ வரக்கூடியவர் திடீர்னு ஏன் வரல, எங்கேயாச்சும் போயிட்டு வேற ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்த எங்க போயிட்டாரா? பயங்கரமான இவங்க சிந்தனையில பயங்கரமா சிந்திக்கிறாங்க. வெளியில வெளியில எல்லாம் டைம் பாஸ் வேற எங்கேயாச்சும் போயிருக்கிறாரா அப்படி இப்படின்னு குழப்பத்தின் ஆவி வருது, பிசாசு கிரியை செய்யல. அப்போ எது டெய்லி ஒழுங்கா வருவாரு, அஞ்சு மணிக்குன்னா வீட்டுக்கு வந்துருவாரு வேலை முடிஞ்சோடனே. இன்னைக்கு அப்படின்னா ஒரு அஞ்சரைக்குனாலும் வந்துடணும். ஆனா இன்னைக்கு பார்த்தா ஆறு மணி ஆகுது, ஏழு மணி ஆகுது, எட்டு மணி ஆகுது, ஒன்பது மணி ஆகுது. அப்போ அவங்க பயங்கர கோபம் அதிகமாயிட்டு, வந்தா ரெண்டுல ஒண்ணு பார்க்கணும், அவரு என்ன எதையாச்சும் சொல்லணும், எதையாச்சும் அவங்க எதுவும் பேசாம இருக்கக்கூடாது, இப்படியே விட்டா சரியாவது, நம்ம கண்ட்ரோல்ல இருக்க மாட்டாரு, அப்படி பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் இனி என்ன செய்யறான், கொஞ்சம் ஜெபம் பண்ண ஜெபிக்கிறாங்க அந்த பொம்பளை. அந்த பொம்பளை ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, நீ உன் புருஷன் வருவாரு, நீ அவன்கிட்ட சண்டை போடாத, நீ கனிவா அன்பா நிதானமா பேசு. இன்னொன்னு கடவுளே நம்மள்ட்ட சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க புருஷன் வர்ற இப்போ ஒன்பது மணிக்கு, அஞ்சு மணிக்கு வேலை முடிய வரும், ஒன்பது மணிக்கு வர்றாரு. ஒன்பது மணி வந்தோடனே அந்த மனைவி அன்பா, ஏங்க இவ்வளோ லேட் ஆயிட்டு, ஏன் என்னாச்சு எப்படி கனிவா அன்போடு பேசுறாங்க. அன்போடு பேசணும்னா அந்த புருஷன் அது அங்க ஆபீஸ்ல பயங்கர நெருக்கடி. அங்க வந்தோடனே மனைவி அன்பா கனிவாட்டு, ஏன் என்னாச்சு எப்படியாச்சு, ஏன் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு, ஏன் வாங்க நீங்க டீ குடிங்க, நான் ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சிருக்கிறேன் அப்படி எடுத்து கொடுத்தோன்னா அவர் பயங்கரமா கண்ண கண்ணீரோடு அழுறாராம். ஏன் அழுறீங்கன்னு கேட்டா, இல்ல அஞ்சு மணிக்கு நான் ஆபீஸ் விட்டு வந்துருவேன், ஆனா இன்னைக்கு ஆபீஸ்ல எல்லாரும் சேர்ந்து என் மேல ஒரு பொய் குற்றச்சாட்டை சொல்றாங்க, நான் செய்யாத தவறுக்கு இந்த காரியத்துல இந்த எனக்கு இந்த ஆபத்து எல்லாம் சொல்லுவாங்களே, ஒரு வீட்டு அங்கேயோ ஒரு இடத்துல வேலை செய்யும் போது அந்த வேலையில ஏதோ யாரும் நம்ம தப்பு தப்பு செய்யவே இல்லை, ஆனா நீ தான் குற்றவாளி குற்றவாளி சொல்லும்போது நமக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். அதே மாதிரி அந்த ஆபீஸ்ல அவரு என்ன செய்யறாங்க, குற்றவாளி சொல்றாங்க எல்லாரும், இவன் தான், இவனை தவிர யாரும் செய்ய முடியாது, இந்த மனுஷன் தான் இந்த காரியத்தை செஞ்சிருப்பான்னு சொல்லி அப்படியே நேரடியா பார்த்தது போலே சொல்றாங்க. அப்ப இவர் ரொம்ப வேதனைப்பட்டு ஒன்பது மணி வரை டார்ச்சர் இவருக்கு. அந்த ஒரு என்ன செய்யறதுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது, எவிடன்ஸ் இல்லை. அவர் வந்து பாக்குற கண்ணீரோட ஒன்பது மணி வரை வேதனையோட அங்க இருந்து அதுக்கு அவ்வளவு பேத்துக்கு அவமானம், வேதனை, கண்ணீர் எல்லா பிரச்சனையும் தாண்டி வர வீட்டுக்கு வரும்போது என்ன செய்வாங்க, இவங்க கனிவா பேசணும்னு அழுது, பாத்தியா இந்த உபத்திரம், நான் ஒரு தப்பு செய்யலை, என் மேல எல்லாரும் செஞ்சு, ஒரு ஆள் சொன்னா காரியம் இல்லை, மேனேஜர் சொன்னா காரியம் இல்லை, வேற ஒரு அதிகாரி சொன்னா இல்லை, எல்லாரும் சேர்ந்து சொல்றாங்களே சொல்லி கண்ணீர் விட்டு அழுதாராம். அப்பந்தான் அந்த மனைவி சொல்றாங்களா, சரி இருக்கட்டும், நீங்க இந்த ஸ்நாக்ஸை சாப்பிடுங்க, இந்த சாப்பாடை சாப்பிடுங்க, வந்த இதை சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு இருங்க, நம்ம சேர்ந்து ஜெபிப்போம்னு சொன்னாங்களா. சரின்னு ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சோன்னே ஸ்நாக்ஸ் எடுத்து டீயும் குடிச்சு சாப்பிட்டு முடிச்ச உடனே என்ன செய்யறாங்கன்னா, ரெண்டு பேரும் கூடி ஜெபிச்சாங்களா. ஜெபிச்ச உடனே அவருக்கு அப்படியே பாரம் எல்லாம், அங்க உள்ள பிரச்சனை எல்லாம், அந்த பாரம் எல்லாம் பெருசா மலை போல இருந்த பாரம் பிரச்சனை எல்லாம் ஒரு பனி போல உருகின போல இதெல்லாம் ஒரு விஷயமா சொல்லி அப்படியே அமைஞ்சு போயிட்டான். பாத்தீங்களா, ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்கும் போது கை கொடுத்து மனைவியும் புருஷனும் ஜெபிக்கும் போது அந்த பாரம் எல்லாம் அப்படியே நீங்கி போச்சு. அவர் அப்படியே இனி எந்த பிரச்சனையும் இருந்தாலும் நம்ம இனி நாளைக்கு பாத்துக்கலாம்னு சொல்லி சமாதானம் அன்னைக்கு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்களாம். அடுத்த நாள் காலையில போறாராம், ஆபீஸ்ல எல்லாரும் கை கொடுத்துட்டு, எப்பா நான் ஒன்ன போய் தப்பா நினைச்சிட்டேனே அப்பா சொல்லி அப்படி எல்லாரும் சொல்றாங்க, உங்களை நீங்க தப்பே பண்ணல, ஆனா உங்களை தவறா நினைச்சிட்டோம், சாரி எங்களை மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க எல்லாரும் சொல்றாங்க. பாத்தீங்களா, அவங்க கை கொடுத்து கணவனும் மனைவியும் அன்போட அப்படியே ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு என்ன செஞ்சாரு, உடனே அடுத்த நாள் அந்த உண்மையான சூழ்நிலை அறிந்து இவருக்கு என்ன செஞ்சாங்களா, இவரு தப்பே செய்யலைன்னு கண்டுபிடிச்ச உடனே தப்பு செஞ்சவங்கள தண்டிச்சாங்க, தப்பு செய்யாத இந்த மனுஷனுக்கு ஒரு உயர்ந்த பதவியை கொடுத்தாங்களா. ஹல்லேலூயா. இவங்க ரெண்டு பேரும் யோசிச்சு பாருங்க, கை மட்டும் கொடுத்து இவங்க ஜெபிக்காம இருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? இவங்க என்ன செய்வாங்க, பயங்கர வாக்குத ஹஸ்பண்ட் யாருனே வேதனை வர நாலு மணிக்கூர் அதிகம் அந்த ஆபீஸ்ல இருந்து நாலு மணிக்கூர் கழிந்து ஆஹ் வராங்க. அப்படி இருக்கும்போது இவருக்கு எவ்வளவு அவ்வளோ ஆபீஸ்ல உள்ள எல்லா வேதனையும் அந்த க அந்த போராட்டம் என்ன செய்வாரு, இவங்க வந்தோடனே ஏன் அஞ்சு மணிக்கு வர வேண்டிய நீங்க ஏன் ஒன்பது மணிக்கு வந்திருக்கீங்க, நான் எங்க அப்பாட்ட சொல்லிடலாம் அம்மாட்ட சொல்லிட்டா இப்படி இருந்தா மற்றவங்க என்ன நினைப்பாங்க, என் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னா எப்படி நினைப்பாங்க, என் குடும்பத்தார் இதெல்லாம் கேள்விப்பட்டா எப்படி நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டா அந்த கணவன் என்ன நினைச்சிருப்பாரு, இதுதான் சான்ஸ் என்ன செய்வாரு, அவர் பாட்டு சண்டை போடுவார். ரெண்டு பேரும் சண்டை முத்தி முத்தி எத்தனை நாள், பத்து நாள் பதினஞ்சு நாள் பேசவே மாட்டாங்க. இல்லை நீ உன் வீட்டுக்கு போ அப்படி கணவன் என்ன செய்வாரு, வீட்டை விட்டு அனுப்பி தான் விட்டுருப்பாரு. இல்லை மனைவி சொல்லுவாங்க இது என்னுடைய வீடுன்னு சொன்னா நீங்க போங்கம்பாங்க. இதான் நடந்திருக்கும் வீட்டுக்குள்ள. நாட்டுல என்ன ஆகும், டைவர்ஸ் லெவல்ல போயிருக்கும், அவ்வளோ பெரிய போராட்டமா ஆயிருக்கும். எவ்வளவு பிரச்சனை ஆனாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு சரியாகலாம்னு சொன்னோன்னா அன்பா பேசுறதுனால என்னாச்சு, அந்த சகோதரி பேசுறேன்னு அவர் உள்ள காரியத்தெல்லாம் சொன்னாங்க. ஆண்டவர் சமூகம் ஏசப்பட்ட கண்ணீரோடு இருந்து இவங்க ஜெபிச்சாங்க. ஜெபிச்ச நாள் ஆண்டவர் என்ன செஞ்சாரு, அடுத்த நாள் ஒரு விடுதலை கிடைச்சது, சமாதானம் சந்தோஷம் கிடைச்சது, ஒரு உயர் பதவி. ஹல்லேலூயா. தேவ பிள்ளையே, அவர் என்ன வார்த்தை சொல்றாரு, ஆரோக்கியம் உள்ள நாவு ஜீவ விருட்சம், ஜீவ விருட்சம், நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும். அந்த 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 வார்த்தை படி ஆரோக்கியமான நாவு ஜீவ விருட்சம். நம்ம சந்து அந்த ஆரோக்கியமான நல் வார்த்தைகளை பேசும்போது ஒரு ஜீவனை கொடுக்கறது போல. இல்ல ஏனோ தானோ மாறுபாடா, நீ பெரியாளா நான் பெரியாளா, நானே வேதனையோட வந்திருக்கேன், நான் வேலை செஞ்சுட்டு வந்தேன், நீ வீட்டுல சும்மா தானே கிடந்த அப்படி இப்படி சொல்ல வைக்கிற நாவு எது? வீட்டுல வேலை செய்யணும் என்ன செய்யணும், ஹஸ்பண்ட் என்னதான் வெளியே போயிட்டு வந்தாலும் நீங்க அன்பா கவனிக்கணும். அவர் நல்லவரோ கெட்டவரோ எப்படி மூர்க்கமா சண்டை போடுகிறோ இருந்தாலும் உங்க அன்பு என்ன செய்யும், ஒரு மனைவிக்கு அன்பு செய்யும், ஒரு புருஷனுக்கு அன்பு, அது சகிப்புத்தன்மையை ஆண்டவர் கொடுப்பாரு. அதுக்கு என்ன செய்யணும், ஏசப்படா ஜெபிக்கணும். இன்னும் ஒரு வார்த்தை அதே அதிகாரத்துல நீதிமொழிகள் பதினஞ்சு ஒன்னாம் அதிகாரம், மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். தேவ பிள்ளை, உக்கிரமான என்ன சொல்றது அந்த வார்த்தை? மெதுவான பிரதியுத்தரம். நீங்க மெதுவா பேசினா எவ்வளவு பெரிய முரட்டான ஆசாமிகளை கூட நம்மள அன்புல கொண்டு போயிடலாம். ஒரு மிருகத்தை கூட, அதுக்கு பாருங்க, ஒரு மிருகத்துக்கு கூட நேம் எப்படின்னா பேர் வைக்கிறாங்க. அந்த பேரை கூப்பிட்ட உடனே அதை வாலாட்டுறதை பார்த்தா நமக்கே அவ்வளோ ஹாப்பி, பயங்கர சந்தோஷமா இருக்கும். அப்படி வாலாட்டிட்டு வந்து நிற்கும். நம்ம போற இடத்துல போறோம், நம்ம சாப்பாடு கொடுத்தா அங்க வரோம். அப்படி இந்த ஜீவ ஜீவராசிகள் கூட அவ்வளோ நன்றி இருக்குது. ஒருவேளை நீங்க ஏதோ ஒரு மிருகத்தை வளர்க்குறீங்க, அதுட்ட நீங்க போய் வல்லு வல்லுன்னு விழுந்தீங்கன்னா அது என்ன செய்யும்? கை காலில் கடிச்சு வைக்கும். அப்ப எங்க போகணும்? ஹாஸ்பிட்டல் தான் போகணும், இன்ஜெக்ஷன் எடுக்கணும். அவளியா தேவளே கவனமா இருங்க. மனுஷனாலும் மிருகமானாலும் அன்புக்கு இந்த உலகமே அடிமை தான். அன்புக்கு புருஷனா அடிமை தான், அந்த மனைவியா அடிமை தான். அன்பா பேசும்போது நம்ம கற்றுக்கொண்டது அன்பு இல்லை என்றால் யாரும் இல்லை. அன்பு ஏசப்பா நமக்கு உன்னை போல் பிறனை நேசின்னு கற்றுக் கொடுத்திருக்காரு. ஏசப்பா பிள்ளைகளை நேசிக்காம இருக்கணுமா? வல்லு வல்லு வல்லுன்னு விழுந்தா என்ன செய்வோம்? புருஷன்ட்ட சண்டை போடுவோம், வீட்டுக்கு போவோம், அது பிரச்சனை தானே. அது தனிமையா இருக்க வேண்டிய இருக்கும். என்ன செய்யும்? நம்ம தனிமையான உணர்வு இருக்கும்போது, தனிமையா மாட்டிக்கொள்ளும் போது அநேக தவறான சிந்தனைக்குள்ள மாட்டிக்கிடுவோம், அநேக செயல்பாடு தவறு செஞ்சு விடுவோம். இதெல்லாம் தேவையா? குடும்பத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும், போராட்டம் வந்தாலும், வேலையிலையோ வேலையிலையோ இல்லை படிக்கிற இடங்கள்லையோ எந்த இடமா இருக்கட்டுமே, அந்த இடத்துல வசனம் என்ன சொல்றது? மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும். நீங்க மெதுவா பேசுனீங்கன்னா ஒரு ஆள் எழும்பி போனா கூட, அதான் வீட்டுல அடிக்கடி சொல்லுவேன், வீட்டுல மூணு படி வைப்பாங்க. முதல் படி, ரெண்டாவது படி, மூணாவது படி. முதல் படியில கால் வச்சுட்டு மூணாவது படிக்கு கால் வச்சா கால் என்ன செய்யும்? வலிக்கு கீழே விழுந்துருவோம், ஆபத்து வரும். ரெண்டாவது படியிலையும் ஏறணும். அப்ப கொஞ்சம் இறங்க என்ன செய்யணும்? மேல இருந்து கீழே இறங்க. அதே மாதிரி கீழே இறங்கும் போது முதல்ல இருந்து கீழே இறங்கணும், அடுத்தது இறங்கணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பு இறங்கணும். அதை விட்டுட்டு மூணாவது படிக்கு இறங்கணும், கீழே கால் வச்சா வலிக்கு விழுந்துருவோம். அதனால கவனமா இருங்க. மெதுவான பிரதியுத்தரம் ஆஹ் உக்கிரத்தை மாற்றும், கோபத்தை மாற்றும். யார்கிட்ட இருந்தாலும் நீங்க அன்பா பேசுங்க. எந்த காரியமா இருந்தாலும் பொறுமையா நடங்க. எல்லா காரியத்தையும் ஆண்டவர் பார்த்து கொள்வார். அதான் மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். நீங்க மெதுவா பேசுனீங்கன்னா எந்த கோபப்படுற மனுஷனாலும் மனுஷியாலும் அவங்க அந்த கோபம் எல்லாம் மறைஞ்சு போயிடும். அதே இது இன்னும் ஒரு வார்த்தை பட்டு, கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். நீங்க கடுமையா ஒரு ஆள் பெரிய புருஷனோ யாரோ வெளி பிள்ளைங்களோ போயிட்டு வரும்போது நீங்க பாட்டுக்கும் மிருகங்களை போல செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அவங்க பயங்கரமா மாறிடுவாங்க. அதான் அந்த வார்த்தை சொல்லுது, கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். நீங்க கோ உங்க கோபத்தை எழுப்ப என்ன? கடும் சொற்கள், வாக்குவாதம். இவங்க பெருசா, நம்ம நம்ம தானே எஜுகேட், நம்ம தான் படிச்சிருக்கீங்க, அவரு அதெல்லாம் இது இந்த மனுஷன் இவெல்லாம் ஒரு ஆளா நமக்கு? அப்படி ஒரு நாளையும் நினைக்க முடியாது. ஹஸ்பண்டாலும் புருஷனாலும் மனைவியா இருந்தாலும் அம்மா அப்பா இருந்தாலும் யாரா இருந்தாலும் படிப்புல குறைந்தாலும் கூடுனாலும் அவங்களுக்குன்னு வயது இருக்கு, அப்படிதானே? அவங்களுக்குன்னு ஒரு மனசு மனசு இருக்கு, அப்படிதானே? அவங்க ஒண்ணு ஏதோ ஒரு ஆள் இல்லை கிடையாது. ஒரு குடும்பத்துல எல்லாம் இருந்தாலும் ஒருத்தர் எழும்புனா ஒருத்தர் தாந்து போனோம். இவங்க தான் எழும்புவாங்களா? நம்ம அவங்களை காட்டி படிச்சவங்க தானே, நம்ம என்ன அவங்க தாந்து போனா என்ன அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. அப்படி இருந்தா வாழ முடியாது. அதே மாதிரி தான் தேவ பிள்ளை, ஒரு ஆள் நல்ல காரியங்களை சொல்லும் போது கோபப்படக்கூடாது. இது தப்புன்னு சொல்லும்போது சின்ன பிள்ளைகள்ட்ட நான் அடிக்க சொல்லுவேன். சின்ன பிள்ளைகளை பிளேடோ கையில கத்தி கிடைச்சா மக்கள் இது வெட்டிக்கிறோம், இது கையில வெட்டுப்பட்டுறோம்னு சொல்லுவோம். அது கேட்கலாட்டி வெட்டுப்படும். அதே மாதிரி நல்ல காரியங்கள் யாதா இருந்தாலும் அவங்க அந்த ஜாதி, அவாள், இவாள், இந்த மதம், இந்த கலர் அப்படி இப்படி நினைக்கல. நல்லது சொன்னா யாரா இருந்தாலும் எடுத்துக்கணும். வீட்டுல ஒரு பக்கத்துல ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்களா, அவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். அதை நிறைய பேர் கஷ்டப்படுறதுக்கு நிறைய காரியங்கள் இருக்கு. ஆனா நிறைய ஜனங்கள் என்னன்னா மற்றவங்களை குறையே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா மற்றவங்கள ஒரு ஜஸ்ட்ல இப்ப நான் என்ன ஒரு பேனா வச்சிருக்கேன்னா அந்த பேனால உள்ள ஒரு இங்கு லேசா ஒரு புள்ளி பட்டுடு, இங்கு பட்டுடு, அது ஒரு புள்ளி தான் இருக்குது. மக்கள் என்ன நினைக்கிறேன்னா எல்லாம் அவர்கிட்ட அந்த எதுக்கு அந்த ஒயிட் ஷர்ட்ல அந்த இது பட்டிருக்குன்னு சொல்லி அந்த ஒரு குறையே பாக்குறாங்க. ஆனா குறை சொல்ற அவங்க சர்ட்டு முழுவதும் நிறைய இங்கு பட்டிருக்கும், அழுக்கு இருக்கும், அதை பார்க்கவே மாட்டாங்க. ஹல்லேலூயா. அதனால இந்த நாட்களை ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, கடும் சொற்கள் வீட்டிலையும் சரி, வேலை சைட்லையும் சரி, வேலை செய்யற இடங்கள்ல, படிக்கிற இடங்கள்ல, நீங்க எங்கெல்லாம் போறீங்க அங்கெல்லாம் கடும் சொற்களை பயன்படுத்தாதுங்க. ஆண்டவர் சொன்ன மாதிரி மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். அதனால மற்றவங்களை கோபப்படுத்தாதுங்க. எப்பவுமே சாந்த சொரூபியா இருங்க. நம்ம வாழ்க்கையில சாந்த சொரூபியா இருக்கும்போது இந்த பூமியில ஆனாலும் சமாதானமா இருப்போம். இல்லாட்டி எப்பவும் சண்டை, கேஸு, கோர்ட்டு, பிரச்சனைகள் ஒண்ணுலயும் நம்ம ஜெயிக்க போறது கிடையாது. ஜெயிச்சாலும் வாழ்க்கையை இழந்துருவோம். அதுக்கு தேவையா? அதனால நம்ம அமைதியா போறது ரொம்ப நல்லதாச்சு. அதான் மெது மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கோபத்தை மாற்றும். முதல் வசனம் என்ன பார்த்தோம்? ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம், நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும். அதனால ஜீவ விருட்சம்னா ஜீவனான வார்த்தை, எவ்வளவுத்துக்கு மற்றவங்களுக்கு பிரயோஜனமுள்ள வார்த்தையோ அதை பேசுங்க. மற்றவங்களை அவமானப்படுத்தாங்க, வேதனைப்படுத்தாங்க, கேலி பண்ணாதீங்க, கிண்டல் பண்ணாதீங்க. ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து கொண்டே இருக்காரு. சரியா? இனி ஆண்டவர் சமூகத்தை ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம், நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும் என்று சொன்னீரப்பா. மெதுவா மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். இந்த நாட்கள்ல நாங்க கோபப்படுகிற மனுஷனாக மனுஷிகளாக ஆண்டவரே இல்லாதபடி ஆண்டவரே உமக்கு பிரியமான வாழ்க்கை ஆண்டவர் காரியங்களை செய்கிற பிள்ளைகளா இருக்க செய்யுங்கப்பா. ஆரோக்கியம் உள்ள நாவு உள்ள பிள்ளைகளாக, ஆரோக்கியம் உள்ள வார்த்தைகளை பேசுகிற பிள்ளைகளாக இருக்க எங்களை இறக்க செய்யுங்கப்பா. இத்தனை ஆண்டுகள் அறிந்தும் அறியாமலும் துணிகரமாக எங்கள் நாவுகளால அநேகரை நாங்கள் வேதனைப்படுத்தியிருந்தாலும் எங்களை மன்னிப்பீராக தகப்பனே. ஆண்டவரே இரக்கம் செய்வீராக ராஜா. இந்த நாவுகளை உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுகுவீராக, சுத்திகரிப்பீராக ராஜா. உமக்கு பிரியமான வார்த்தைகள் எங்கள் நாவிலிருந்து கடந்து வர, மற்றவங்களுக்கு அன்பு செய்கிற நாவுகளிலிருந்து வார்த்தைகள் கடந்து வர எங்களுக்கு இரக்கம் செய்வீராக தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாள் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஆண்டவரே இந்த நாவுகளாலே எவ்வளவு தவறு செய்தாலும் அந்த தவறையெல்லாம் மன்னிப்பீராக, மன்னித்து மறப்பீராக தகப்பனே. ஆண்டவர் என்ன பாவங்கள் செய்திருந்தாலும் அந்த பாவத்தை மன்னிப்பீராக. செய்த பாவங்களை திருப்பி செய்யாதபடி உணர்வடை செய்யுங்க தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாவுகள் செய்த பாவத்தினால என்ன பலவீனமும் வியாதிகளோ போராட்டங்களோ பிரச்சனைகள் வந்திருந்தாலும் அதை இயேசுவின் நாமத்தில் விலக்கி போடுகிறோம் தகப்பனே. ஆவியானவர் இரக்கம் செய்வீராக. இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்ட பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, அல்லேலூயா.